பாம்பு வந்து இந்த அக்கா அடிச்சு போட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்பு எடுத்து கொடுத்தாங்க. அது காதில் வாங்கிருச்சு போல, விடாமல் கடிக்க வந்துகிட்டே இருக்கு. ஸோ எப்படி பயமுறுத்து அங்கே பாருங்க, அங்கே பாருங்க சார், என்ன அழகுடா, எவ்வளோ பாருங்க. அவங்க நல்ல பாம்பு கூட இந்த அளவுக்கு இது பண்ணது கிடையாது. எவ்வளோ தூரம் இதாகுது பாருங்க சார். அழகு, அழகுடா அழகுடா. சரிடா சரிடா சரிடா. இன்னும் பாருங்கக்கா, அது நீங்க சொன்னது காதுல வாங்கின மாதிரி எவ்வளோ கோவப்படுது பாருங்க.
ம் ம்.
சரி, அந்த அக்கா எங்கக்கா பார்த்தீங்க?
அள்ளிட்டு போறாங்க.
சரி, உள்ளதா இருக்கு. போனத்தை பார்த்தோன்னே ஓனருக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
எப்பயுமே போன தடவையுமே இந்த இலைகள் வந்து குப்பைகள் எங்க ஊருக்கு போயிட்டாங்களா? அவங்க
ஆமா, ஐயா ஏதோ
வேலைக்கு தம்பி இருக்காங்களா?
ஒரு ஐயா வருவாரு, வரவே இல்லை.
நீங்க தாங்க வேலை பார்க்குறவங்க தான் கவனமா இருக்கணும். அன்னைக்கே நான் என்ன சொன்னேன், இந்த இலைகள் அதிகமா சேருது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சரி சரி, இல்லை இல்லை, வர்றது பிரச்சனை இல்லைக்கா.
இந்த ஐயா ஒருத்தர் வந்து கேட்டு போறாங்க, வரவே இல்லை.
இந்த இலைகள் சேருது வைக்குதுன்றப்ப நீங்க வேலை பார்க்குறப்ப கவனமா கண்டிப்பா ஒரு குச்சி எடுத்து கிளறிட்டு நீங்க அதுக்கப்புறம் வேலையை பாருங்க.
இந்த குச்சை வச்சுதான் கலரி கலரி அள்ளி
கலரி கலரி தான் வேலை பார்க்கணும் எப்பயுமே, அதான் நல்லது. ஏன்னா எப்ப என்ன வேணா இருக்கும். பெரிய பாம்பா பார்த்தீங்களா, சின்ன பாம்பா பார்த்தீங்களா?
குட்டினே
குட்டியா?
இந்த அளவுக்கு இருக்கும் குட்டி.
இந்த அளவுக்கு இருக்கும். சரி,
இதுக்குள்ள இருக்கு. நான் இப்ப கடவுளும் போயிட்டு வரேன், போயிருக்காது.
ஸோ இப்போ பாருங்க, இங்கே தோட்ட வேலை பார்க்குறவங்க பாருங்க எவ்வளோ குப்பை.
இல்ல, இங்கிட்டு அள்ளிட்டு இருந்தேனா அப்படியே உள்ள ஓடிடுச்சு.
ஆ சரி சரி சரி, இருங்க பார்ப்போம். நிறைய குப்பை இருக்கு. ஏன் இவ்வளோ குப்பை சேர விட்டுருக்காங்க?
ஆமா, இந்த ஒரு தாத்தா மாச கணக்குல வராம இருக்காரு.
ஆ ஆ, வேலை பார்க்குறவங்க மாச கணக்கில் வராமல் இருக்காங்களா?
அதனால சரி என்னைய எடுக்க சொன்னாங்கன்னு எடுத்துட்டு தான் இருந்தேன்.
ம் ம்
அங்கிட்டு பாருங்க,
ம் இருங்க இருங்க, பார்த்துருவோம், எல்லாத்தையும் பார்த்துருவோம். ம் இருக்கு இருக்கு, இருங்க இருங்க இருங்க, பார்த்துட்டேன் இருங்க.
இருக்கு அத்தா பாருங்க. ஆமா, அண்ணா அண்ணா அடிச்சிருங்க.
சரிவா, சூப்பர்க்கா.
ஆமாண்ணா, இந்தாங்க இந்தாங்க.
கட்டை எடுங்கக்கா, அடிச்சு கொண்டே போகிறோம். சாம்பரம் சாம்பரம்.
ரொம்ப பயமா இருக்கு. அங்க போய் எடுக்க மாட்டேன்.
ஆ
இந்தாங்க.
ம் இந்த கட்டையை வச்சு அடிச்சிடவா?
ஓடிடுண்ணே. அடிச்சுங்க, ஓடிட போகுது.
அடிச்சிரு. ஏன்க்கா நீங்கள் வேற, அடிக்கிறதுக்கா நான் வந்திருக்கேன், பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன்க்கா. அடிக்கக்கூடாது, பாவம் இல்லையா?
அப்படியா?
ஆமாம், பிடிச்சிருவேங்க்கா.
புடிச்சிருவீங்களா?
அடிக்கிறதுக்கு எதுக்கு என்னைய கூப்பிட்றீங்க?
ஓடிட்டுல அதுக்கு பயமா இருக்குண்ணே.
இப்போ எப்படி நான் கண்டுபிடிச்சேன்? அப்போ அடிக்கக்கூடாதுக்கா.
ஆ சரி சரி.
பாம்பு வர்ணங்கள் வந்து
தெரியும்
மிக மிக அவசியம்.
படுத்து கிடக்கு. ஐயோ,
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாம்பு பிடிச்சிருக்கோம், டிஃப்ரெண்ட். இந்த பாம்பு தானக்கா? கன்ஃபார்ம் தானே? இதுதான் இதுதான். இந்த நீளம் நீங்கள் சொன்ன நீளத்துக்கு கரெக்டாக இருக்குது. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. பயப்படாங்க பயப்படாங்க,
உங்களுக்கு ஓட்டுறது
அமைதியாக மட்டும் அமைதியாக இருங்க.
இங்கெல்லாம் விட்டுறாங்க.
இருங்கக்கா, இருங்கக்கா. புரியுதுங்களா? இப்போ நம்ம பிடிக்கணும்னே அவர் கோவத்தை காமிக்கிறார். இந்த பாம்பனுடைய கோவத்தை காமிக்கிறேன். இதுதான் தெரியுதுங்களா? இதுதான் கோவம். இப்போ பயப்படுறானே நம்ம அடிக்க போறாங்க அப்படின்னு அது கோவத்தை காமிக்குது, அவ்வளவுதான். சரிங்களா? நம்ம ஒதுங்கி போனோம்னா அது பாட்டுக்கு போயிடும். பாத்தீங்களா எப்படி அழகா எங்க பாருங்க எப்படி. இதான் என்ன உங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களாக்கும், இந்த மாதிரி வந்தாங்கன்னா தவி தவி கடிக்கணும், பயந்துட்டு போயிடுவாங்கன்னு. ஏண்டா ஏண்டா தங்கம். இது வந்து குக்குரை ஸ்னேக்கு, விஷமில்லாத பாம்பு தான். பாம்பு வந்து இந்த அக்கா அடிச்சு போட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்பு எடுத்து கொடுத்தாங்க. அது காதில் வாங்கிருச்சு போல, விடாம கடிக்க வந்துகிட்டே இருக்கு. ஸோ எப்படி பயமுறுத்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சார் என்ன அழகுடா, எவ்வளோ பாருங்க. நல்ல பாம்பு கூட இந்த அளவுக்கு இது பண்ணது கிடையாது. எவ்வளோ தூரம் இதாகுது பாருங்க. சார் அழகு. அழகுடா அழகுடா. சரிடா சரிடா சரிடா. இன்னும் பாருங்கக்கா, அது நீங்க சொன்னது காதுல வாங்கின மாதிரி எவ்வளோ கோவப்படுது பாருங்க. சரி, அந்த அக்கா சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க, அவனை அடிக்க மாட்டோம் அடிக்க மாட்டோம், காப்பாத்திருப்பா காப்பாத்திருப்பா. சரி, அந்த அக்கா சும்மா தான் சொன்னாங்க. சரியா சரியா சரியா.
ஐயோ, மேல ஏறிட போகுது. ஐயோ, மேல ஏறிடுச்சு.
அழகு சார்.
ஆமா, மேல ஏறுது. நான் பாவம் தானே.
குட்டிக்கா
குட்டினாலும் அது பயமா இருக்கு. மண்டை ஏன் அப்படி வச்சுக்கிச்சு? அண்ணா, உங்ககிட்ட வருதுன்னு.
இருக்கா? இந்த மாதிரி செடி வளர்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் அதிகமாக சேர்க்காதீங்க. ஸோ இப்போ இவங்க சுத்தம் பண்ணுறவங்க கரெக்டாக பாம்பை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குக்குரி ஸ்னேக் இது. ஸோ அது பயத்தில் வந்து இப்போ வரைக்கும் அது கோபம் குறையலை, தவி தவி கடிக்க வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த பாம்பு. பாருங்கள் எவ்வளோ அக்ரெசிவாக இருக்குது பாருங்கள். ஏன்டா தங்கம் இன்னும் கோபம் குறையலையா உங்களுக்கு? நான் பாருங்க.
ஓட்டை விட்டு வந்து உள்ள ஓடிட போகுது.
கால் பண்ணிட்டாங்க எனக்கு. மேடம், இந்த பிடிச்சிட்டு இருக்காங்க மேடம். இருக்கு மேடம். வீடியோ உனக்கு உங்களுக்கு வீடியோ அனுப்புவாங்க பாருங்க.
வீடியோ காலில் வேணா வந்து பார்க்க சொல்லுங்க. உங்கள்கிட்ட வீடியோ கால் இல்லை, வீடியோ கால் வேண்டாமா?
வேண்டாம்.
பாருங்க.
சரிங்க மேடம். சரிங்க மேடம். சரிங்க. சொல்ல சொன்னாங்க.
ம். ஆ, திணிப்பையா எங்க? போதும் போதும், அது போதும். அப்படி போடுங்க. சரிக்கா, அந்த இதையும் உங்களுக்கு செக் பண்ணி தரேன். நீங்கள் யார் எப்போ வேலை வந்தாலும் இந்த மாதிரி இலைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா குச்சியை வச்சு கிளறி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ அவன் அவன் பாட்டுக்கு வந்திருப்பான், பயத்தில் தான் இப்போ கடிக்க வரான். நீங்கள் பாட்டுக்கு விட்டீங்கன்னா அப்போ அவன் போக தான் பார்க்குறேன், தெரியுதுங்களா? இதுதான் விஷயம். இல்லாட்டி இந்த மாதிரி பறவைங்க ஏதாவது. ஓஹோ, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாம்பு யாரும் அதிகமாக பார்த்துருக்க முடியாது. ரொம்ப ரேர் ஸ்னேக் இது, kukri ஸ்னேக். உள்ளே போயா, உள்ளே போ, கடைசி வரைக்கும் போ. இப்படி படுத்துக்க. ஓகே. ஓகே, பயப்படுறதுக்கு வேலை இல்லை. அவங்க அந்த தோட்ட வேலை பார்க்குறவங்ககிட்டயும் தெளிவாக நான் சொன்ன விஷயத்த சொல்லிடுங்க. கண்டிப்பாக எப்பயுமே இங்கே இலைகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா பாம்புன்னு இல்லை, எந்த உயிரினங்கள் வேணால் வந்து அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் கவனமாக இது பண்ணுங்க. என்னக்கா,
சரி.
நான் இப்போ இந்த இடத்த கொஞ்சம் திருப்பி செக் பண்ணி தரேன். இந்த இடத்த மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்கன்னா வேலை பார்க்குறவங்கள எப்பயுமே சேஃப்டியாக பார்க்க சொல்லுவோம், சரிங்களா?